ஜெய் பவானி. காலையில் எழுந்து கட கட கடவென காலை கடன்களை எல்லாம் முடித்துட்டு உங்களோட உறவுகளுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களோட கடமைகளுக்கான பணிகளை தொடங்குவதற்கு தயாராக நிலைகளில் இருங்க. இன்று பிறந்த நாள் காணக்கூடிய அத்தனை என்னோட குழந்தை செல்வங்களுக்கும் இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெரியவங்க சிறியவங்க அத்தனை பேரும் பிறந்த நாள் கொண்டாடுறவங்க அத்தனை பேருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் கல்யாண நாள் கொண்டாடக்கூடிய, திருமண நாள் கொண்டாடக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இணைய திருமண நாள் வாழ்த்துக்கள். அன்னையோட அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தைகள் தான் இந்த உலகங்கள் சுழண்டு கொண்டிருக்கிறது. நம்பிக்கை என்ற ஒரு சொல்லால் தான் நாமும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை என்ற ஒரு பெயரால் தான் இன்று அனைத்து பேருமே ஒவ்வொரு விதமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையோட அன்னையை துதிப்பாடி அன்னையை மனதால வேண்டி நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் செல்வ செழிப்போட வாழ்வதற்கு உங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். எண்ணங்கள் போல் வாழ்க்கை அமையும். அதுபோல் நீங்கள் அன்னை பவானியை எண்ணி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த காலை பொழுதில் உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு மிக ஆசைப்படுறேன். உங்கள் சக்தியம்மாவோட காலை வணக்கம். உங்களுக்கான பிரார்த்தனை, உங்களுக்கான சக்தியம்மா, உங்களுக்கான வாழ்க்கை, அதை அனைத்தும் உங்களுக்கே சொந்தமாக தரக்கூடிய நேரம் இதுவே. இன்று பொழுது உங்களுக்கு சுகமாக அமையும் என்ற நம்பிக்கையோட இந்த காலை நேரத்தை கொண்டாடி மகிழ ஆரம்பிக்கலாம். ஜெய் பவானி.